Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யாருடைய குற்றத்தை மன்னிப்பது? இன்றைய தியான வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒரு மனிதனானவன் கிராமத்தின் கூட்டுறவு சங்கத்திலே சில கோதுமை மா மூடைகளை களவு செய்யும் போது பிடிக்கப்பட்டு விசாரிக்கப்படும்படிக்கு மூப்பர் சங்கத்தின் முன்னிலையில் கொண்டு வரப்பட்டான். அந்த சங்கத்திலே இருந்த மூப்பர் ஒருவர், அவன் எவரையும் அடிக்கவோ காயப்படுத்தவோ இல்லை, எனவே அவனுக்கு தண்டனை ஏதும் வழங்காமல் அவனை விட்டுவிடும்படி அவனுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருந்தார். அந்த இடத்திலே மூப்பர்கள் மத்தியிலே கருத்து முரண்பட்டதால் மூப்பர்கள் சங்கத்திலே பிரிவு ஏற்படுவது நல்லதல்ல என்பதற்காக மற்றவர்கள் யாவரும் அவனை மன்னித்து விட்டுவிட இணக்கம் தெரிவித்தார்கள். சுமார் ஒரு மாதத்துக்கு பின் களவெடுத்த மனிதனை மன்னித்துவிட வேண்டும் என்று வாதாடிய மூப்பரின் பண்ணையிலே அதே மனிதன் சென்று ஒரு மூடை நெல்லை களவு செய்யும் போது அகப்பட்டு கொண்டான். காரியமானது மூப்பர் சங்கத்துக்கு வந்தபோது முன்பு அவனை மன்னித்து விட வேண்டும் என்று கூறிய மூப்பனானவர் அவனை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார். அதை அவதானித்துக் கொண்டிருந்த சிரேஷ்ட மூப்பரானவர் அந்த மூப்பரை நோக்கி, மற்றவர்களுடைய பொருளை ஒருவன் களவெடுத்தால் அது மன்னிக்கப்பட வேண்டும், ஆனால் உன்னுடைய சிறிய பொருளை ஒருவன் களவெடுத்தால் அவன் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டுமா? முதலாவது நீ பொது மன்னிப்புக்காக பரிந்து பேசி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை நீதிமானாக காண்பிக்க முன்பு நீ உனக்கெதிராக குற்றம் செய்தவனை மன்னிக்க பழகிக்கொள் என்று கடிந்து கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்று இப்படிப்பட்ட காரியங்களை விசுவாச மார்க்கத்தார் மத்தியிலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. சபை சபையோர் சார்ந்த எந்த குற்றங்களுக்கும் எதிர்த்து நின்று வாதாடும்படிக்கு சில விசுவாசிகள் ஊழியர்கள் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாகவே இருக்கின்றார்கள். ஆனால் தங்களுக்கோ தங்களுடையவர்களுக்கோ எதிராக செய்யப்படும் குற்றங்களுக்கு எந்த இரக்கத்தையும் காண்பிப்பதில்லை. ஒருவன் வேறொருவனுக்கு எதிராக குற்றம் செய்யும் போது குற்றம் செய்தவனை காப்பாற்றும்படிக்கு மற்றவனுக்கு செய்யப்பட்ட அநியாயங்களை மூடி மறைப்பது அன்பு அல்ல, அது அநீதி. எனவே முதலாவதாக சொந்த கணக்கிலே மன்னிக்க பழகிக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நீதியும் நியாயமும் உள்ள பரிசுத்தமுள்ள பரலோக தந்தையே, நான் நீதியை நடப்பிக்கவும் முதலாவதாக என்னுடையதிலிருந்து எடுத்து மற்றவர்களுக்கு கொடுக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.